இந்த சட்டை நீல நிறத்தில் உள்ளதா? இந்த சட்டை எம் சைஸில் உள்ளதா? இந்த சட்டை இன்னும் பெரிய ஸ்லீவ்ஸுடன் உள்ளதா? இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஷர்ட் வாங்க போறோம்னா நம்ம எப்பவுமே கேட்கக்கூடிய கேள்விதான். ஸோ இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், இந்த சட்டை நீல நிறத்தில் உள்ளதா? இதை நம்ம இது உள்ளதா அப்படிங்கிறதுக்கு do you have, இந்த சட்டை நமக்கு வேணும் இல்லையா? ஸோ this shirt blue கலர்ல வேணும். So do you have this shirt in blue? அடுத்து, இந்த சட்டை எம் சைஸில் உள்ளதா? அப்போ இந்த ஷர்ட் வந்து வேற சைஸ்ல இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. So do you have this shirt in size M? Next, இந்த சட்டை இன்னும் பெரிய ஸ்லீவ்ஸுடன் உள்ளதா? அப்போ இந்த ஷர்ட் இருக்கா அப்படிங்கும் பொழுது do you have this shirt, இன்னும் பெரிய ஸ்லீவ்ஸ் கேட்குறாங்க. அப்போ do you have this shirt with longer sleeves? So நீங்களும் இனிமேல் இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect
Welcome to English Cafe. உங்கள் லைஃப்பில் நீங்கள் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பர்சனை பார்த்துருப்பீங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிருவாங்க, எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, அண்ட் அந்த டைம்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இந்த பர்சனை நம்ம என்ன சொல்லுவோம்னா ஏர்லி பேர்ட் அப்படின்னு சொல்லுவோம். Early bird. For example, my friend Sheila is an early bird. Thank you.
English Cafe. We present you the perfect English.
நான் வைத்தேன், நான் அதை மேசை மீது வைத்தேன். இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், நான் வைத்தேன். வைக்கிறதுங்கிறது இங்கிலீஷ்ல கீப்னு சொல்லுவோம். நான் வைத்தேன் பாஸ்ட்ல இருக்கிறதுனால ஐ கெப்ட். அடுத்து, நான் அதை மேசை மீது வைத்தேன். மறுபடியும் நான் வைத்தேன் அப்படிங்கிறது ஐ கெப்ட். எதை வச்சாங்க? அது. அது அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல இட். எங்க வச்சாங்க? மேசை மீது, டேபிள் மேல வச்சாங்க. ஸோ டேபிள் மேலேங்கும் பொழுது நம்ம ஆன் the table அப்படின்னு சொல்லுவோம். இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸை யூஸ் பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.
நான் விட்டு விட்டேன், நான் என் வாலெட்டை காரில் விட்டு விட்டேன். இந்த ரெண்டு சென்டென்ஸையும் இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஸோ நான் விட்டு விட்டேன், விடுறதுக்கு இங்கிலீஷ்ல லீவ்னு சொல்லுவோம். விட்டு விட்டேன் இது பாஸ்ட்ல இருக்கு. லீவோட பாஸ்ட் லெஃப்ட். ஸோ நான் விட்டு விட்டேன், I left. Next, நான் என் வாலெட்டை காரில் விட்டு விட்டேன். வாலெட்னா நம்ம மணி அண்ட் கார்ட்ஸ் கேரி பண்ற குட்டி பர்ஸ் தான் வாலெட்னு சொல்லுவோம். ஸோ நான் என் வாலெட்டை காரில் விட்டு விட்டேன். மறுபடியும் நான் விட்டு விட்டேங்கிறது I left. என்னது விட்டாங்க? என் வாலெட், my wallet.
எங்கே விட்டாங்க? காரில் விட்டுட்டாங்க. In the car. So I left my wallet in the car. இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸை யூஸ் பண்ணுங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.